இப்போ பார்த்துட்டு போகிறோம்லப்பா.
ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணுமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
திருப்பி ஒரே வீடு ரெண்டு வாசல்.
இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைகளுக்கு விலைக்கு கொடுக்கணும்.
கூப்பிடுங்க அம்மாவை, கூப்பிடுங்க.
ஆத்தா சத்தியவா கட்டுப்பட்டு வரணும்.
வாடி தாயி,
நிம்மதி இல்லாத பிள்ளைகளுக்கு என் தாய் வரணும். ஏன் தாய் நீங்கள் போய் அந்த இடத்துல இன்னமும் அந்த மக மயன் கஷ்டப்படணுமா? தாய் வா ஆத்தா. உடம்பால வந்த பிணியா இல்லை யாரும் எதுவும் பண்ணி வச்சாங்களா? ஆத்தா ஈஸ்வரி தாய் சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். எனக்கு தெரியாதா, உனக்கு தான் தெரியும். ஏழைக்கு இறங்கி வாங்க. என்னை பெத்த அம்மா ஆத்தா ஈஸ்வரி கட்ட அவுத்தறிதா. எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறியணும், எந்த செய்வனையா இருந்தாலும் எடுத்து எறியணும். ஆத்தா தாயி சத்தியவை கட்டுப்பட்டு வரணும். ஆத்தா ஈஸ்வரி அந்த மய மகளுக்கு ஓடியார என்னை பெத்த அம்மா வா தாயி.
வாங்கம்மா.
நீ இருக்க இடத்துல எதுவும் இருக்கக்கூடாதாவா, அள்ளி எறியணும்.
எங்க அம்மா பாரு.
எதுவாக இருந்தாலும் எடுத்து எறிய வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி நத்தத்துக்கு மாறி தாயி இந்த ஏழை பிள்ளைகளுக்கு வாத்தா எடுத்தெறியவா.
வாங்க
மன நிம்மதியை கொடு. உன்னைய கும்பிட்ட மக்கள் நல்லா இருக்கணும் தா வாத்தா. அவுத்தெரித்தா என்னத்த வச்சவ பெரியாளா தாயி. ஆத்தா அவுத்தெறிஞ்சிட்டு வாடி. என்னை பெத்தம்மா சத்தியவை கட்டுப்பட்டு வரணும்.
வாங்கம்மா.
ஆத்தா ஈஸ்வரி தாயி வா.
ஏம்மா
தாயி.
தள்ளி தள்ளி வந்தாலும் கிட்ட கிட்ட வந்து சோதனை மேல சோதனை உங்களுக்கு போட்டு காமிச்சுக்கிட்டே இருக்கா ஆத்தா.
ஆமாம்.
ம் வெளியேறிட்டா நீ நிம்மதியா இருப்படி. எப்படியா இருந்தாலும் இந்த மனையை விட்டு அவளை எந்த வழியாச்சும் காலி பண்ணணும்.
ம்.
இந்த தாய் வந்தது அவளுக்கு தெரியாது தாயி.
ஆ.
நான் அந்த இடத்துல குடி ஒன்றிருக்குன்னு தெரியாம எப்படியாச்சும் என் பிள்ளைகளை வெளியேத்தன்ற ஒரே கட்டாயத்துல நிக்கிறாங்க.
ஆமாம்.
கொஞ்சம் அவளுக்கு ஏதாச்சும் கோளாறு தெரிஞ்சுன்னா நீங்க தான் காரணம்னு சொல்றாங்க.
ஆ, அப்படிதான் சொல்கிறாங்க.
சரியா? நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்னு சொல்லி உங்களை பழி சொல்றாங்க.
ஆ. ஆமாம்.
சரியா தாயி? நான் வந்து நீ சொல்லிட்ட தெய்வத்தை மட்டும்தான் நாங்கள் வணங்குறோம்.
ஆமாம்.
யாருக்கிட்டையும் எதுவும் செஞ்சு வைக்கிறதோ மந்திரம் தந்திரத்துக்கு நாங்கள் போக மாட்டோம்.
போகல.
எங்களுக்கு வந்து யார் என்ன பண்ணுறாலோ அது தெய்வம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கோம்னு இருக்கேங்க.
ஆமாம்.
ஆனால் கொஞ்ச நாளாக மனையில் படுத்தா தூக்கம் இல்லைங்கிறீங்க.
தூக்கம் இல்லையே.
சரியா? நிம்மதியான தூக்கம் இல்லை, மன உளைச்ச அதிகம், எதை பார்த்தாலும் தோல்விதே வெற்றினா என்னன்னு கேட்குற அளவுக்கு வந்திருக்குது.
ஆமாம், பத்து காசு இல்லை கையில்.
சரியா தாயி? எந்த பக்கம் வருதோ எந்த பக்கம் போகுதோன்னே தெரியலை தாயி. சரியா?
ஆ.
சுருட்டி காற்றுல அடித்த பந்து மாதிரி சுழண்டு சுழண்டு அடிச்சுக்கிட்டே இருக்கு. செவத்துல அடித்த பந்து மாதிரி திரும்பிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாம்.
சரியா? எட்டி போ அப்படி நாயேன்னு சொன்னாலும் கிட்ட வந்து வாழை ஆட்டிட்டுதே அது போகுது.
ஆமாம்.
ஏதாச்சும் ஒன்று சொல்லாமல் போனால் தலை வெடிச்சு போயிருமா. ம் சொல்லி சொல்லி என் பிள்ளைகளை கசக்க வச்சுட்டு இன்னைக்கு கண்ணீரை வடிக்க வச்சிருக்குது. சரியா தாயி? தாயி நீ இருக்க நான் நிம்மதியாக இருக்கணும்னு இருக்கிறப்பயே எங்களை படுத்துறாளே தான் கேட்குறேன்.
ஆமாம், நாங்கள் யாரும் வம்புக்கும் போகலையே, நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கோம்.
நிம்மதியாக இருக்கிறோம். பிள்ளை ஊட்டியும் சொல்லுபடி கேட்க மாட்டேங்குதுத்தா. ஒரு இடத்துல உட்காந்து ஒழுங்கா ஒரு இடத்துல சம்பாரிச்சு பத்து ரூபா கொடுனாலும் அதுக்கு வழி இல்லை.
ஆமாம். ஆஹ, அதுக்கு வேலை அதுக்கு வேலை இல்லையே.
எகன மொகன பேச்சே பேசிக்கிட்டு தலைக்கணம் கண்டு தெரியுதுங்க.
ஆமாம்.
சரியா?
ஆ.
அதுகளுக்கு நிம்மதியான ஆத்தா அதுகளுக்கு கல்யாணம் பண்ணுற வயசு வந்துருச்சு. அதுகளுக்கு வந்து ஒழுங்கா ஒரு இடத்துல உட்காந்து அதுகளுக்கு ஒரு மாலையை எடுத்து கொடுத்தான்னு நான் கேட்குறேன். ஆனால் அதுகள் சொல்லுபடி கேட்க மாட்டேங்குதுங்க. இந்த மனையில வச்சு எனக்கு ஒரு மாலை பொறுத்து அதுகளுக்கு கொடுத்தாலும் இந்த இடத்துல அது இருக்க முடியாதுன்னு கவலை வேற.
ஆமாம், வீடு வாசல் கட்டணுமே, கட்டுனா தானே கல்யாணம் வைக்க முடியும்.
சரியாத்தா? அந்த என் மனையில் வச்சு என் பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி வச்சாலும் அது நிம்மதியாக இருக்க முடியாது, ஒரு நாளைக்கு கூட நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ.
சரியா? அதுகளுக்கு ஒரு குச்சை அமைச்சு கொடு, அதுகளுக்கு தனியான ஒரு வீடு வாசல் இருந்து எங்கள் காலத்தோட இந்த வீடு போகட்டும்ன்ட்டேன்.
ஆமா.
என் பிள்ளைகளுக்கு இந்த மனை வேணான்ட்டேன்.
ஆமா.
சரியா?
ஆ.
என் பிள்ளைய போகிற இடத்துல அதுக்கு நல்ல இடமா மனையில் அமைச்சு அதுங்க நல்லா இருக்கணும், அதுகளுக்கு பிள்ளை ஊட்டி பேரன் பேத்தின்னு அதுக்கு நல்லா சந்தோஷமாக வாழணும்.
ஆ.
எப்போ பார்த்தாலும் நை நைன்ற வார்த்தையா என் பிள்ளை ஊட்டி யாரும் கேட்கக்கூடாதுன்னு இருக்க.
ஆமா.
விடியிறப்ப வாச தொளிக்கிறப்பே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த சனம் போகுதுங்க.
ஆமா. ஆ.
சொல்கிறப்ப மனசு கலங்குது. த நாயை சொல்கிற மாதிரி, மாட்டை சொல்கிற மாதிரி, கோழி சொல்கிற மாதிரி சாடை பேசுதுங்க.
அப்படித்தானே பேசுறாங்க. பேசுறாங்க, இல்லைன்னு இல்லை, பேசுறாங்க.
ம் சாடை பேசுகிறப்ப என் மனசெல்லாம் நொந்து நூலாக போகுதுன்னு சொல்லியிருக்க. நான் யாருக்கும் எந்த அநியாய அக்கிரமத்துக்கும் போக மாட்டேன்.
நான் யாரு பேச்சையும் பேச மாட்டேனே.
நான் தா உண்டு தா வேலை உண்டுன்னு சட்டியை விலக்கி கஞ்சியை காய்ச்சவே எனக்கு சேரல இப்போ உண்மையாத்தான்.
ஒரு வாரமா எந்திரிக்க முடியலையே, அது ஆறு பண்ணி விட்ட வேலை.
ம் ம் எழுந்திருக்கவே முடியலை, கஞ்சி காய்ச்சவே சேரலைன்ட்ட. சரியா?
ஆமா.
நிம்மதியே இல்லை, மன உளைச்ச அதிகம் தாயி.
ம்.
சரியா? காட்டு போக்கில் போனாலும் நான் அந்த திசையில் வந்து காற்றை சூறாவளியாக அடிக்குது. நீ ஒரு காட்டுக்கு போயிட்டு இருக்கப்போ ஒரு புளியா மரத்தில் ஒரு சூறாவளி காற்று அடிச்சது ஞாபகம் இருக்கா?
ஆமா. அடிச்சிருக்கு.
அடிச்சுச்சாத்தா?
ஆ.
ஒரு சூறாவளி காற்று இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேத்தா சொல்லி ஒரு காட்டுக்கிட்ட நீ போய்கிட்டு இருப்போ ஒரு புளியா மரத்துக்கிட்ட ஒரு சூறாவளி சூ அப்படின்ட்டு போனியா, ஞாபகம் இருக்கா?
ஆ, அடிச்சிருக்கு இருக்கு.
அந்த இடத்துல நீ பயந்துருக்க.
ஆ.
சரியா தாயி?
ஆ.
உனக்கு வந்து செய்வன கோளாறு எதுவும் இந்த தாய் நான் அங்கே இருக்கிற அது வந்து எதுவும் உன்னை அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது.
ஆ.
சரியா தாயி?
சொப்பனமா போட்டு பிரட்டி எடுக்குது ஒரு வாரமா.
ஆமாத்தா. நீ புளியா மரத்துக்கிட்ட போகிறப்போ ஒரு சூறாவளி காற்று வந்தது தூன்னு சொல்லிட்டு போனியா?
புளிய மரம்னா எனக்கு ஞாபகம் இல்லை, எந்த நக்கிலின்னு அந்த போயிருப்பி மத்தியான நேரத்துக்கு இல்லை.
ஆமாத்தா.
ஆ.
சரியா? அந்த இடத்துல திடுக்குன்னு தூக்கி போட்டுச்சா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? சரியா?
அம்மா கரையில போகையிலே காத்து மாதிரி வந்துச்சு.
ஆ அதை தேந்தாய் சொல்றீ. சூறாவளி காற்று உன் முன்னாடி வந்தப்ப தூன்னு சொல்லிட்டு போனியா, அந்த இடத்துல நீ பயந்துருக்கேன்னு சொல்றீ.
ஆமா. ஆ.
அதனாலதான் இப்போ உனக்கு வந்து இப்போ தூக்கம் இல்லை, வந்து கண்ணா பின்னான்னு வந்து இறந்தவங்க வந்து உன்னை கூப்பிட்ற மாதிரி பேசுகிற மாதிரி ஏதோ தூக்கிட்டு போகிற மாதிரி வைக்கிற மாதிரிமா காணுது.
ஆமா.
உண்மையா?
ஆ, ஒரு வாரம் அப்படித்தானே இருக்கு.
அதை தேந்தாய் சொல்லிட்டு இருக்கிறீ. நீ பயந்த கோளாறு அது.
ஆ.
சரியா? இதுக்கும் செய்வனைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு இடத்துல என்னைக்கு இந்த தாய் வந்து உட்காந்தினா அன்னைக்கே எல்லாம் எடுபட்டுருச்சு.
சரி.
இனி யாரும் உன்னை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. செய்வன கோளாறுன்னு உன் இடத்துக்கு இனிமேல் எந்த சக்தியும் அங்கே வந்து நிற்க முடியாது இந்த தாய் இருக்க இடத்துல.
சரி.
சரியா? இப்போ நீ பயந்ததுனால உனக்கு உடம்பால வந்தது. சரியா தாயி?
ஆ.
உனக்கு அதுக்கு ம அப்படியே வந்து கண்ணா பின்னான்னு கனவு வாங்குறப்ப நிம்மதியாக தூக்கம் வரல, என்னென்னமோ காங்குற.
தூக்கமே வரல ஒரு நாள் முச்சோட.
ம் அதேன் தாயி, கண்ணா பின்னான்னு வந்து தூக்கமே வராமல் என்ன செய்யுதுனே தெரியலை.
தெரியல உடம்பு.
தலை கணக்குதா மனசு கணக்குதா என்ன பண்ணுதுனே தெரியல, உடம்புக்கே தெரியலை.
ஆ. அப்படிதான் அம்மா இருந்துச்சு ஒரு வாரமா.
சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டீல தா, இந்த தாய் அதை தீர்த்து வைக்கிறீ. சரியா தாயி?
சரி.
என்கிட்ட வந்துட்டீல, என் திண்ணூறு தீர்த்த உனக்கு நான் தீர்த்து வைக்கிறேன் தாயி.
சரி.
இன்னைக்கு வந்து என்ன கேட்டு இந்த தாயிட்ட வரமா கேட்டு வாங்க வந்தியா, அதை கேளு தாயி.
வரமெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
ம்
எங்களுக்கு மனசு நிம்மதி வேணும், மனுஷன் நல்லா இருக்கணும், அது போதும்.
இந்த நிம்மதி இந்த தாய் தரி. என் பிள்ளை புருஷன் குட்டியோட நான் சந்தோஷமா இருக்கணும், அதை மட்டும்தான் தாய் நான் வேண்டி ஒரு குச்சை சீக்கிரமே கட்டி என் பிள்ளைகளுக்கு மாங்கல்யம் முடிச்சு வை, அது போதும்.
சரி. ஆ, என் பிள்ளை ரெண்டும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
என் பிள்ளைகளுக்கு நல்ல வருமானத்தை கொடு.
ஆ, அதுதான் வேணும்.
எங்கள் வீட் எங்கள் தோட்டத்தில் போடுறது விளைச்ச வந்து வெள்ளாமையை வந்து விவசாயத்தை வந்து பெருக்கி கொடுத்து அதை நம்பித்தே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிற உண்மையா?
ஆமாத்தா. அது இந்த வருஷம் ஆ, இந்த வருஷம் வாழை போட்டு நாசமாக போயிருச்சே, ஒன்றும் ரெண்டு
ம் அதில் பத்து ரூபா சம்பாரிச்சாதே தான் எங்கள் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்க. ம் எல்லாமே அதே தான் வெற்றி ஆகணும்னு சொல்லியிருக்க. வேறு ஒன்றும் நான் பெருசாக எந்த சாமிகிட்டையும் எதையும் கேட்கல.
எதுவுமே இருக்கு. ஆ,
என் தெய்வம் நின்று பேசணும்னு கேட்குறேன். என் தெய்வம் வாசலோட வந்து ஏன் போகுதுன்னு கேட்டேன். சரியா?
ஆமாம்.
இன்றைக்கி உள்ளே வர்ற தெய்வம் இன்னைக்கு உன் மணி ஓசை கேட்கும். நடுச்சாமத்தில் மணி ஓசை கேட்டிருப்போம் உன் தெய்வம் இருக்கப்ப கேட்டிருக்கியா?
ஆ, கேக்கு.
இப்போ ஆனால் இந்த சத்தம் இல்லாமல் உட்காந்துருக்க. இந்த தா அதே தாயி எந்த மணி ஓசை என் குலசாமி நடமாடுறதுக்கு அறிகுறியே இல்லைன்னு இருக்க.
எதுவுமே இல்லை வீட்டுக்குள்ள. ஆ,
சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் வந்து அந்த மணி ஓசையை பழையபடி நான் கேட்க வைக்கிறேன்.
ஆமாம்.
இப்படி தாயி
சரி. அந்த ஆ.
என்னடா?